ஓ இந்த ரெட் அரிசி வச்சு ஒரு சுவையான பிடி கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். அது வந்து பாருங்கள், எப்படி சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெட் அரிசி இல்லைங்க, இது வந்து நம்ம ஒரு ரெண்டு கிளாஸில் ரெண்டு கிளாஸ் இந்த அரிசிங்க நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம இதில் ஒரு கொழுக்கட்டை செய்யலாங்க. இது கழுவி நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும், ஊற வச்சுட்டு வரோங்க. இப்போ வந்துங்க இதை ஒரு நல்லா கழுவி தண்ணி போட்டு ஊற வச்சுருக்காங்க. இது ஒரு நாலு மணி நேரம் ஊறின பிறகு நல்லா ஒரு துணி போட்டு காய போட்டு பொடி பண்ணிவிட்டு கொழுக்கட்டை செய்யலாம். ஊறட்டும் பார்க்கலாம். நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க, ஊறியாச்சு. கழுவி தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ நம்ம ஒரு துணியில் அப்படியே கொஞ்சம் இந்த ஈரம் வடிகிற வரையும் இப்படி பரப்பி வச்சுட்டு அந்த ஈரம் வடிஞ்சதுமே எடுத்து நல்லா மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாங்க. என்ன சவுண்டு பாஸ் செஞ்சு இப்படி நல்லா பரவி வச்சுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் வடிஞ்சதுமே எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணின்னு வந்துடலாங்க. இது ஒரு பத்து நிமிஷத்தில் காஞ்சிடும். ஈரெல்லாம் வடிஞ்சிடுச்சிங்க ஒரு பத்து நிமிஷத்துலேயே. இப்போ நம்ம மிஷினில் கொடுக்க தேவையில்ல, இது கம்மி தான் அளவு. அதனால் நம்ம மிக்சிலேயே நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. ரெண்டு பாதியாக போட்டு ரெண்டு பாதியாக போட்டு மிக்சிலே நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ரொம்ப பவுட்ராக இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா அரைச்சிட்டு நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி தட்டு வச்சு இதை அப்படியே தண்ணி தெளிச்செல்லாம் தேவை. ஏன்னா இப்போ தான் ஊறி இருக்குது நல்லா ஒரு நாலு மணி நேரம், ரொம்ப நேரம் காயல, அதனால் ஈரம் இருக்குங்க. ஈரம்லாம் தண்ணியெல்லாம் தெளிக்க தேவையில்லை. அதே மாதிரி இருக்கிறதும் போட்டு நம்ம ஆவி வைக்கலாம். ரெண்டாவது ஈடும் போட்டாச்சுங்க. போட்டு நம்ம அப்படியே ஒரு கால் மணி பதினஞ்சு நிமிஷம் நார்மலான ஃப்ளேமில் வச்சு ஆவி வைக்கணுங்க. இதை இதில் ஈரம் இருக்கும், ஏன்னா நாலு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குதுல்ல, அதனால் ஈரம் இருக்குதுங்க. இதுவே போதும். இந்த ஆவி இந்த ஈரத்துலேயே வச்சு நம்ம ஆவி வச்சோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம். இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோங்க. இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவி வரட்டும். ஆவி வந்ததும் பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணலாங்க. ஓப்பன் பண்ணால் நல்லா நல்லா புட்டு மாவு வெந்திருக்குதுங்க. இதை வந்து நம்ம அப்படியே இன்னொரு யானத்தில் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்துக்கு நம்ம அந்த மாவெல்லாம் மாற்றிக்கிட்டோங்க. இன்னொரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம வந்து இந்த ஆழாக்கில் ரெண்டு கிளாஸு, இந்த ஆழாக்கில் ரெண்டு எடுத்தோம் அரிசி. நான் வந்து இதில் ஒரு கப்பு வெல்லம் எடுக்கிறேன். இந்த இதில் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றரை கப்பு எடுத்துக்கலாம். நார்மலாக சாப்பிட்றவங்களா போதும்னா ஒரு இதில் ஒன்று போதும். அதுக்கு கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை அப்படியே கரைய வைக்கணுங்க. அவ்வளோதான். துருவின வெல்லம் தான், அதனால் சீக்கிரம் கரைஞ்சிடும். அது கரையட்டும். அது கரையிறதுக்குள்ளே நம்ம இந்த மாவில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூளுங்க, தேங்காய் ஒரு சின்ன தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து துருவி வச்சுருக்கோம். பல்லு பல்ல கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், சின்னதாக நம்ம துருவி போடுறோம். துருவி காட்டி வெல்லம் கரையுது. கரையிறதுக்குள்ளே இதில் தேங்காய் ஏலக்காய் போட்டாச்சு. சும்மா ஒரு சிட்டிகை உப்பு, அவ்வளோதாங்க. போட்டுட்டு இது நல்லா கையிலையே இப்படி கொஞ்சம் எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம்.
அப்படியே கலந்து விட்டுட்டு எல்லா பக்கமும் சரியானதும் இது இது வந்து பாகெல்லாம் வர தேவையில்லைங்க. இந்த வெல்லம் சும்மா ஒரு கொதி வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாவில் வடிகட்டி ஊற்றிக்க வேண்டியது தாங்க. கை வச்சு கலர முடியாது, அதனால் ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சூடாக இருக்கும் கொதிக்கிற வெல்லம், அதனால் இப்படி கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சூடாக இருந்ததும் நம்ம கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டைங்க இதுக்கு பேர், அதை நம்ம பிடிச்சிடலாம். கொஞ்சம் சூடாகிடுச்சுங்க, கை வைக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சூடு இருக்கணும், சுத்தமாக ஆறாமல் ஆறிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. இந்த நேரத்தில் அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இந்த மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சிக்க வேண்டியதுதாங்க. நல்லா அழுத்தி இப்படி பிடிச்சோம்னா இதுதாங்க, இதுக்கு பேர் தான் பிடி கொழுக்கட்டை. இந்த ரெட் அரிசியில் பண்ணுறதால ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால தான் இந்த அரிசியில் செய்கிறது. இப்படி பாருங்க, இப்படி இருக்கிறதெல்லாம் பிடிச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஆவி வச்ச அந்த துணியை நல்லா அலசிட்டு நல்லா பிழிஞ்சி போட்டுட்டு பாருங்கள், நம்ம எல்லாமே ஆவி பிடி இது உருண்டை பிடிச்சாச்சு கொழுக்கட்டை. இது அப்படியே ஒன்றும் ஆகலை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு அப்படியே வைக்கலாம்.
வச்சுட்டு துணி பெருசாக இருக்கிறதுல அதனால் திருப்பி ஒன்றும் இல்லை, இது மேலே கொஞ்சம் இப்படி எடுத்து மூடிட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டாத இப்படி வச்சோம்னா அவ்வளோதாங்க. எல்லாம் வச்சாச்சு. மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஸ்டவ்வில் வைப்போம். நார்மல் அளவில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஒரு இருபது நிமிஷம் வச்சோம்னா நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. பார்க்கலாம். இப்போது ஒரு இருபது நிமிஷம் ஆகிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குச்சி வச்சு இப்படி உள்ளே சொருவி பார்க்குறோம், ஒன்றும் ஆகலை, ஒட்டலை. இப்போ நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தங்க. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி வைப்போம். கொஞ்சம் சூடாக இருந்ததும் எல்லாம் எடுத்துடலாம். இப்போது நம்ம உள்ள இட்லி பாத்திரத்துலேருந்து எல்லாம் எடுத்தாச்சுங்க. நல்லா சூடாறி இருக்கு, எடுத்து வச்சாச்சு. நம்மளின் எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக உள்ளே அப்படியே நல்லா வெந்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வெளியில் வச்சு கூட ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நாள் வெளியில் வச்சு கூட சாப்பிட்லாம், கெடாது. ஏன்னா தேங்காய் போட்டு நம்ம நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆவியில் வச்சதால் ஒன்றும் அவ்வளோ ஈஸியாக கெடாது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.